அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்புடைய சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் ரெண்டாவது பகுதியாக நோன்புடைய வகைகள் ஹனபி மதுஹபின் படி என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஹனபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் நோன்பை வந்து நூருல் இலா ஹனபி மதுஹபுடைய முஸ்த முஃப்தாபுகியான கிதாபு. இந்த கிதாபுடைய வாசகம் வந்ததுன்னா அதை பார்த்துட்டு சட்டமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப தரமான ஹனபி மதுஹபுடைய ஒரு முஃப்தாபுகியான கிதாபு. அந்த கிதாபினுடைய வகையின்படி ஆறு வகையாக பிரிக்கலாம் நோன்பை. முதல் வந்துட்டு ஃபரலான நோன்பு, ரெண்டாவது வந்துட்டு வாஜிபான நோன்பு, சுன்னத்தான நோன்பு, முஸ்தஹப்பான நோன்பு, மக்ரூஹான நோன்பு, ஹராமான நோன்பு. இப்படி ஆறு வகையாக பிரிக்கலாம். முதல்ல வந்துட்டு ஃபர்லான நோன்பு எது அப்படின்னா, முதல்ல ரமலானுடைய நோன்பு. அதை நம்ம அதாவாக ரமலான் மாதத்தில் வைத்தாலும் சரி, ரமலான் மாதத்தில் வைக்க முடியலை, மார்க்கம் அனுபவிக்கிற காரணத்தினால வைக்க முடியலை, அல்லது நாம் பொடுபோக்குனால வைக்க முடியலைன்னாலும் வேறு காலத்தில் வச்சாலுமே அதுவும் ஃபர்லான நோன்பு. எப்போ வச்சாலும் ரமலானுடைய நோன்பு ஒன்று. ரெண்டாவது கஃபாராவுடைய நோன்பு. கஃபாரானா குற்றப்பரிகாரம். ஏதாவது ஒரு சில குற்றங்கள் நம்ம செஞ்சிட்டோம்னா அதுக்கு மார்க்கம் நோன்பு வைக்க சொல்லி ஏவுகிறது சில குற்றங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு பொய் சத்தியம் செஞ்சிட்டோம்னா நோன்பு வைக்க சொல்லி மார்க்கம் ஏவுகிறது. ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து வேணுமென்றே எந்த காரணமும் இல்லாமல் நம்ம நோன்பு விட்டோம்னா அதுக்கு ஒரு நோன்பு வைக்கும் முறையை மார்க்கம் சொல்கிறது. இதெல்லாம் கஃபாராவுடைய நோன்பு. இந்த இரண்டு நோன்பும் ஃபரலான நோன்பு. ரமலான் மாதத்துடைய நோன்பு அது அதாவாக இருந்தாலும் கலாவாக இருந்தாலும், அதே மாதிரி கஃபாராவுடைய நோன்பு, ரெண்டும் ஃபரது. வாஜிபான நோன்பு எது அப்படின்னா, முதல்ல நேர்ச்சி நோன்பு வாஜிப். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா, யா அல்லாஹ் என்னுடைய மகன் வந்துட்டு இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டான்னா நான் ஒரு மூணு நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு நேர்ந்துக்கிட்டோம். அல்லது யா அல்லாஹ் எனக்கு இந்த நோய் குணமாயிருச்சுன்னா நான் ஒரு ஏழு நாள் நோன்பு வைக்கிறேன் இப்படி நேர்ந்துக்கிட்டோம். இந்த மாதிரி எந்த விதத்தில் நம்ம நேர்ச்சை வச்சாலும் அந்த நேர்ச்சை நோன்பு வந்து வாஜிபான நோன்பு நம்பர் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நஃபிலான நோன்பு மற்ற காலங்களில் வச்சுருக்கிறோம், வேறு உபரியான நோன்புகள் வைத்திருக்கிறோம். நஃபிலான நோன்புனா நம்ம திங்கக்கிழமை வைக்கிற நோன்பாக இருக்கலாம், அல்லது அது முஸ்தஹபான நோன்புல வருகிறது. நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விரும்பி உபரியான நோன்பு வைக்கிறோம். அப்படி நோன்பு வைக்கிற சமயத்தில் ஏதேனும் காரணத்தினால் நோன்பை முறிச்சிடுறோம். இப்போ நோன்பு வச்சுருக்கிறோம், திடீர்னு ஒரு பயண ஏற்பாடு வருகிறது, திடீர்னு ஏதாவது சூழல் வருகிறது, அது உடல்நிலை கோளாறாக முடிகிறது, உடனே அந்த நோன்பை முறிச்சிடுறோம். அப்போ முறிக்கிறோமே அந்த நோன்பை இன்னொரு நாளில் கண்டிப்பாக வைக்கணும். அது வாஜிபான நோன்பு. அப்போ வாஜிபான நோன்பு ரெண்டு. நம்பர் ஒன்று நேர்ச்சை நோன்பு, ரெண்டாவது முறிவு பெற்ற நஃபிலான நோன்பை திரும்ப வைக்கும்போது. இது ரெண்டுமே வாஜிபான நோன்பு. ஃபரலான நோன்பு, வாஜிபான நோன்பு முடிஞ்சுங்களா? அடுத்தது சுன்னத்தான நோன்பு என்னென்னா, ஆஷுராவுடைய நோன்பு. ஆஷுராவோட முஹர்ரம் மாதத்தில் ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஆகிய இரண்டு நோன்புகள் வைப்பது சுன்னத்தான நோன்பு. ஒரு ஒரு நோன்பு மட்டும்தான் நம்ம ஹனஃபி மதஹபில் நூறுல்லாஹனுடைய கருத்தின்படி சுன்னத்தான நோன்பு. அடுத்து முஸ்தஹப்பான நோன்பு என்ன அப்படின்னா, முதலாவதாக ஐயாமுல் பீல், ஒவ்வொரு மாதத்தினுடைய அரபு ம கணக்கு சந்திர கணக்குப்படி பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆகிய மூன்று நாட்கள் ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைப்பது முஸ்தஹப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வைத்திருக்கிறார்கள். அது முஸ்தஹப்பான நோன்பு நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறது முஸ்தஹப்பு. நம்பர் மூணு, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நோன்பு வைப்பது முஸ்தஹப்பு. மூணாச்சுங்களா? அடுத்த நாலாவது, ஷவ்வால் மாதத்தில் ரமலான் முடிஞ்சோன்னு அடுத்த மாதம் வருமே, அதில் வைக்கக்கூடிய ஆறு நோன்பு, அதுவும் முஸ்தஹப்பு. அதுக்கு அடுத்தது துல்ஹஜ் மாதத்துடைய பிறை ஒன்பது அன்று வைக்கக்கூடிய, அதை ஹஜ்ஜு செய்யாதவங்க, ஹஜ்ஜு செஞ்சவங்க அங்கே இருப்பாங்க, அரஃபாவில் இருப்பாங்க, வைக்கக்கூடிய அரஃபா நோன்பு. இந்த நோன்பு நம்பர் ஒன்று வந்துட்டு ஐயாமுல் பீல், அந்த பௌர்ணமி நோன்புன்னு நம்ம சொல்லலாம் தமிழில். இந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு அன்று வைக்கக்கூடிய அந்த ஐயாமுல் பீல் நோன்பு. நம்பர் ரெண்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை வைக்கிற நோன்பு. மூன்று வியாழன் வியாழன் வைக்கும் நோன்பு. நாலாவது ஆறு நோன்பு. அஞ்சாவது அரஃபா நோன்பு. இந்த ஐந்து நோன்பும் முஸ்தஹப்பான நோன்புகள். அடுத்த ஆறாவது மக்ருஹான நோன்பு. மக்ருஹான நோன்பு என்னென்னா, ஆஷுரா நோன்பு சொன்னோமே, ஒன்பது பத்து பத்து பதினொன்று அப்படின்ட்டு, இதில் ஒரே ஒரு நோன்பு மட்டும் வைக்கிறது மக்ரூ. காரணம் என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யூதர்கள் ஒரு நோன்பு மட்டும் வைக்கிறாங்க, நம்ம மாற்றம் செய்யணும்னு சொன்ன அந்த அடிப்படையில் நம்ம ஒரு நோன்பு மட்டும் வைக்கக்கூடாது, ரெண்டு நோன்பு தான் வைக்கணும். ஒரு நோன்பு மட்டும் வைப்பது மக்ரூ நம்பர் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைப்பது. நம்ம ஒன்றா வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடிய சூழல் இருந்தால் வியாழன் வெள்ளி வைக்கணும், அல்லது வெள்ளி சனி வைக்கணும். ரெண்டாவது வச்சுங்களா. முதல்ல ஆஷுரா நோன்பு ஒன்று, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை மட்டும் முன்ஃபரிது தனியாக வைப்பது, ரெண்டாவது சனிக்கிழமை மட்டும் தனியாகவும் வைக்கக்கூடாது. நூறுல்லாஹுடைய இபாரத்தின்படி சனிக்கிழமையும் தனியாக வைக்கக்கூடாது. சனிக்கிழமை வைக்கணும் ஒன்றா வெள்ளி சனி வைக்கலாம், அல்லது சனி ஞாயிறு வைக்கணும். வெள்ளி ச சனிக்கிழமை மட்டும்தான் இருக்குன்னா நோன்பு வைக்கிறது மக்ரூஹ் நம்ம ஹனஃபி மதஹபின்படி. எத்தனையாச்சு? நம்பர் ஒன்று ஆஷுரா நோன்பை தனியாக வைக்கிறது, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை மட்டும், மூணாவது சனிக்கிழமை மட்டும். அடுத்தது என்னென்னா சௌமுல் விசாலு சௌமுத் தஹருன்னு ரெண்டு நோன்பு. என்னென்னா இஃப்தாரோ சஹுரோ செய்யாமல் அப்படியே தொடர்ந்து நாட்களாக நோன்பு. இப்போ என்னென்னா காலையில் சுபு தொழுது ஒன்று சஹரை அவர் செய்யலை, அப்படியே தொடர்கிறார். அப்புறம் வந்துட்டு இஃப்தாரும் செய்யலை, அதுக்கப்புறம் சஹுரும் செய்யலை, அதுக்கப்புறம் இஃப்தாரும் செய்யலை, இப்படியே தொடர்ந்து நாட்களாக வைக்கிறார். இந்த இஃப்தாரோ சஹுரோ இல்லாமல் வைப்பது மக்ரூ, அது பேர் சௌமுல் விசால், தொடர்ந்து வைத்தல்.
அப்படிங்கிறது. சௌமு தஹ்ரு அப்படின்னு ஒரு நோன்பு இருக்குது. இது ரெண்டும் மாற்றி வெவ்வேறு புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா, சஹுரோ இஃப்தாரோ இல்லாமல் தொடர்ந்து வைப்பது அதுவும் மக்ரூஹு. என்னென்ன அப்படின்னா, நான் வந்துட்டு சஹுரும் சாப்பிட மாட்டேன், நான் வந்துட்டு இஃப்தார் கூட சாப்பிட மாட்டேன், அல்லாவுக்காக நான் அந்த சாப்பாடை விடுறேங்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான சிந்தனை அப்படின்னு செய்யக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, சஹுரும் சாப்பிட்டுக்குவார், இஃப்தாரும் செஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி வச்சு நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு தொடர்ந்து ஒரு மாதம் வைப்பது, தொடர்ந்து பதினஞ்சு நாள் வைப்பது. அது பதினஞ்சு நாள் இல்லை, காலம் ஃபுல்லாக நோன்பு வைப்பது, எடை விடாமல். என்ன ஒன்றா ஒரு நோன்பு வைக்கணும், அப்புறம் ஒரு நாள் விட்டுறணும், அப்புறம் ஒரு நோன்பு வைக்கணும், இந்த மாதிரி. இது ரெண்டு விதமான நோன்பு. இந்த ரெண்டு நோன்புமே மக்ரூஹு அப்படின்ட்டு நம்மளுக்கு ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகள் சொல்கின்றன. ஆச்சுங்களா? அஞ்சு வகைமாச்சு. அடுத்து ஆறாவது ஹராமான நோன்பு எது அப்படின்னா, ரமலான் பெருநாள் ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு வைக்க நோன்பு வைக்கிறது. ரெண்டாவது ஈதுல் அல்ஹா பக்ரீத் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது. மூன்றாவது துல்ஹஜ் மாதத்துடைய பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று நாட்களும் நோன்பு வைப்பது. அப்போ அந்த பத்து துல் ஈதுல் அல்ஹா நாள் வந்துடுமா, அதை சேர்த்தான் தொடர்ந்து அந்த நாலு நாட்கள். இது ஹராமான நோன்பு. ஆனால் நூறுதால வந்துட்டு மக்ரூ தஹரீம் என்று சொல்லியிருக்கு. வேறு கிதாபுகள் எல்லாம் ஹனஃபி மதுஹப் கிதாபில் ஹராம்னே அது பதிவு செய்யப்பட்டிருக்கனாடி நம்ம அதை ஹராம்னே சொல்கிறோம். அப்போ ஹராமான நோன்பு என்ன? ரமலான் பெருநாள் என்று வைப்பது, ரெண்டாவது பக்ரீத் ஈதுல் அல்ஹா அன்னைக்கு வைப்பது, மூணாவது வந்துட்டு துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஐயாமு தஷ்ரீக் பதிமூ பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது. இது வந்துட்டு ஹராமான நோன்பு. மொத்தம் எத்தனையாச்சு? ஃபரலான நோன்புகள், ரமலானுடைய நோன்பு, கஃபாரா நோன்பு. ரெண்டாவது வாஜிபான நோன்பு, நேர்ச்ச நோன்பு, நஃபில்ல முறிச்சதை திரும்ப வைக்கிற நோன்பு, ரெண்டும். அடுத்தது சுன்னத்தான நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பு மட்டும் பத்து பதினொன்று அல்லது ஒம்பது பத்து அல்லது பத்து பதினொன்று. அதுக்கப்புறம் முஸ்தஹபான நோம்பில் ஐயாமுல் பீல் பௌர்ணமி நாள், அந்த ஒவ்வொரு மாதத்துடைய பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்படி நோன்பு. அதே மாதிரி திங்கக்கிழமை திங்கக்கிழமை வைக்கிறது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை வைக்கிறது. ஆறு நோன்பு அரஃபா நோன்பு. மக்ரூஹான நோன்பு என்ன? ஆஷுராவுடைய நோன்பை தனியாக வைக்கிறது, வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைக்கிறது, சனிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைக்கிறது. அதே மாதிரி இஃப்தாரோ சஹுரோ செய்யாமல் அப்படியே பட்னி கிடந்து நோன்பு வைக்கிறது, கேப் கொடுக்காம எல்லா நாளும் தொடர்ந்து பல நாட்களாக தொடர்ந்து வைக்கிறது, இது மக்ரூஹான நோன்பு. ஹராமான நோன்பு ரமலானுடைய நாள் பெருநாள் என்று நோன்பு வைப்பது, பக்ரீத் அன்று நோன்பு வைப்பது, ஐயாமு தஷ்ரீக் துல்ஹஜ் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது ம ஹராமு. இதில் நூறுதாக இன்னொரு செய்தி, இதில் சொல்லப்படாத, அதாவது தடையும் செய்யப்படாத விஷயங்கள் இருக்கிறதுல நஃபிலான நோன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கு. இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்குல்ல, அந்த வெள்ளிக்கிழமை வருது ஏற்கனவே சொன்ன அந்த அரஃபாவுடைய நோன்பாக வருது, அல்லது ஒரே ஒரு நோன்பு வைக்கக்கூடிய வேறு இன்னும் அந்த ஒரு நோன்பு மட்டும் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது இல்லை, அந்த நோன்பாக இருந்தால் வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம். இப்போ அரஃபா நோன்பு வருது, பராத்துடைய நோன்பு வருது, அன்னைக்கு மட்டும் இருக்குன்னா அதை நம்ம வச்சுக்கலாம், அது மக்ரூஹில் வராது அப்படிங்கிற செய்தியும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் நோன்புடைய வகைகள் ரப்புல் ஆலமீன். அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நம்ம நீயத்து, நோன்புடைய நீயத்து சம்மந்தமான சட்டம் என்னங்கிறத அடுத்த இதில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.